பம்மல் வடக்கு பகுதி திமுக சார்பில் இல்லம் தேடி உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சி அமைச்சர் தாமோ அன்பரசன் வீடு வீடாக சென்று திமுக ஆட்சியின் கொண்டு வந்த நலத்திட்டங்களை எடுத்துக் கூறி உறுப்பினர் சேர்க்கையை நடைபெற்றது. சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் வடக்கு பகுதி திமுக சார்பில் இல்லம் தேடி உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சி பம்மல் வடக்கு பகுதி கழக செயலாளர் ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு அமைச்சர் தாமோ அன்பரசன், சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ், மண்டல குழு தலைவர்கள் வே. கருணாநிதி, இ. ஜோசப் அண்ணாதுரை கலந்து கொண்டு வீடு வீடாக சென்று திமுக ஆட்சியில் கொண்டு வந்த பல்வேறு நலத்திட்டங்களை குறித்து எடுத்துக் கூறி திமுகவின் உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றது. இதில் வடக்கு பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக செயலாளர்கள் உட்பட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர்.
வாழ்கவே! அன்பு தலைவர் வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! திமுக வெல்கவே! வெல்க வெல்க வெல்கவே! திமுக கழகம் வெல்கவே! தந்தை பெரியாரின் புகழ்! தந்தை பெரியாரின் புகழ்! பேரறிஞர் அண்ணாவின் புகழ்! பேரறிஞர் அண்ணாவின் புகழ்! அன்பு தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ்! அன்பு தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ்! அன்பு தலைவர் அண்ணன் தளபதி! அன்பு தலைவர் அண்ணன் தளபதி! அன்பு தலைவர் அண்ணன் தளபதி! அன்பு தலைவர் அண்ணன் தளபதி! வாழ்க வாழ்க வாழ்கவே! தலைவர் கலைஞர் வாழ்கவே! தலைவர் கலைஞரின் புகழ் வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! திமுக கழகம் வெல்கவே!
தள்ளி வாண்ணா, அவர் எடுக்க ஒண்ணா.
வெல்க வெல்க வெல்கவே! திமுக கழகம் வெல்கவே!